ஓகே, நாங்கள் வாரேன், பேசுவோம்.
ஆ சரி, அப்போ அங்கே பேசுவோம். ஆ லைஃப்ல விட்டுருங்க.
சரி சரி தலைவரே, சொல்லுங்கள், இந்த ஊருடைய பெருமைகள் சொல்லுங்கள்.
ஆ இந்த வீடு பெருமை நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு.
ஆமாம், தொழில் நடக்குது,
ஆ ஆ ஏன்னா இயற்கையோட சேர்ந்த நல்லா தெளிஞ்ச நீர் இருக்குது, நல்ல தென்னந்தோப்பு.
நீர் இருக்குது, தென்னந்தோப்பு.
பேச்சுப்பாறை தண்ணி இந்த இடத்துல இந்த கடலில் வந்து கலக்கு.
ஓ, பேச்சுப்பாறை தண்ணி இங்கே வந்து கலக்குது,
பேச்சுப்பாறை மறுகால் தண்ணி இந்த அங்கங்கே உள்ள சேனல் வரக்கூடிய தண்ணி.
சேனல்ல இருந்து வரக்கூடியது இங்கே வந்து கலக்குது இல்லையா?
ஆமாம், இந்த கடலில் Lemoore beach.
அந்த கலக்கு இடத்துக்கு பேர் என்ன? Lemoore beach.
அதாவது 1000
ஆயிரங்கால் பொலிமுகம்,
ஆ
இதுக்கு முன்னுக்கு வந்து ஆயிரங்கால் பொலிமுகம்னு தான் வச்சுருந்தது
ஆயிரங்கால் பொலிமுகம்,
ஓ, ஆயிரங்கால் பொலிமுகம்.
பொலிமுகம். இப்போ வந்து புதுசாக லெமோர் பீச்சுன்னு.
ஆ லெமூர் பீச்சுன்னு வச்சிருக்கு.
ஆமாம், லெமோர் பீச்சுன்னு வச்சு
அந்த பக்கத்தில் இனி ஒரு பேர் இருக்கு இல்லையா, இந்த பிள்ளை தோப்பா?
அது
அழிக்கால்
ஓ, அழிக்கால்.
அழிக்கால் புள்ளத்துக்கு அதுக்கு அந்த கரை. ஆமாம் ஆமாம், அழிக்கால் கீழே மேலே பக்கம்.
அழிக்கால் இல்லையா? அது இந்த பக்கம். ஆ சரி சரி சரி
ஆமாம்,
மேலே போனால் தெரியும்.
சரி சரி சரி. அப்போது சிறப்புகள் சொல்லுங்கள் தலைவரே.
சிறப்பு வேற என்ன சிறப்பு இருக்கு?
எல்லாமே சிறப்பு தான்,
ஆமாம்.
ஆமாம் ஆமாம், இல்லை ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சொல்லிட்டுனா சொல்லிட்டே போகலாம் இல்லையா? சரி, அப்போது எம்ஜிஆருடைய தத்துவ பாட்டில் ஒரு பாட்டு பாடுங்க தலைவரே. பாடுங்க பாடுங்க, ரெண்டு இல்லை யாராவது ஒரு ஆளை பாடுங்க. நீங்கள் சினிமா பாப்பி இல்லையா அந்த காலத்தில்?
அது
ஃபுல்லாக பாடணும்டா.
இப்போ யார்
சினிமா பாட்டு கிடையாது. நாங்கள் சிவசிவானி ஐயா கும்பிடாத வேண்டாம்.
எப்படி சிவாஜியா?
சிவசிவானி ஐயா கும்பிடாத.
ஓ, ஐயாவுடைய பிள்ளைகளா?
ஆ,
ஐயா வந்து சொன்ன வசனத்தில் முக்கியமான ஒரு வசனம் சொல்லுங்க.
முக்கியமான வசனம்னா நிறைய சொல்லலாம்.
ஆ, நிறைய இல்லை, முக்கியமான ஒன்று எனக்கு நான் ஒன்று கேள்விப்பட்டிருக்கேன், அதை நான் சொல்லட்டா?
ஆ சொல்லுங்க.
ஐயா சொன்னார் என்னன்னா, இங்கே பாருங்க தலைவரை, யோசிக்க.
ஆ ஆ ஆ
ரெண்டாவது ஐயா சொன்னார், மக்கா கைக்கூலி காவடி காணிக்க கொடுக்காதே, தர்மம் பண்ணு, இல்லாதவனே கொடு, சேர்த்து வைக்காத, எல்லாரும் தர்மமாக இருந்து எல்லாம் அன்பாக இருக்கணும், அன்பு குடி மக்களா.
ஆ வாங்காதே. ஆ தர்மம் பண்ணு, இல்லாத அன்பு குடி மக்கள்.
ஆமாம், அன்புக்கொடி மக்கள்
ஆ
ஆனால் எனக்கு வந்து காசு பணம் வேண்டாம், அன்பால் ஒரு புஷ்பம் தான் வேணும்னு கேட்டார்.
ஆ ஆ ஆமாம், ஒரு மலர், ஏதோ ஒரு வேலியில் இருக்கக்கூடிய ஒரு மலரத்தை பறித்து வச்சா பிச்சை பூ இல்லையா?
மலர், வெள்ளை மலர், பிச்சி பூ தான் கேட்டார், வெள்ளை மலர். ஆ
ஆமாம், பிச்சை பூ நிறைய இருக்குமே,
ஆ பிச்சிப்பூ. ஆமாம்
அதான் கேட்டார்.
நம்ம வீட்டிலே இருக்கும்.
ஆமாம்,
ஒரு மலரை பறித்து வச்சுட்டு அவரை நினச்சி தர்மம்
ஆ
கும்பிட்டா போதும்.
பண்ணதான் சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆமாம்,
அப்போ தர்மத்துக்கு தலை சிறந்த எடுத்துக்காட்டு ஐயா தான் இல்லையா?
ஐயா தான்.
ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கும் அந்த ஏற்றத்தாழ்வு, பெரிய ஆளு தாழ்ந்த ஆள் எந்த இதுவுமே இல்லாமல்
அது கிடையாது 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 கிடையாது.
இல்லை இல்லை, நாங்கள் வந்து இந்த தெக்கூரில் பல வருஷமாக ஒரு ஐயா கோயில் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம்.
எல்லாமே ஆ
அந்த காலத்துலேருந்து இப்போ ஒரு எனக்கு ஒரு 60 58 வயசு ஆச்சு.
ஆ
இன்னும் வரை தர்மம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது, நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
தர்மம் நடந்துட்டு தான் இருக்கும். ஆட்கள் கொண்டு வந்து தருவாங்க தானம், நம்ம அதை சமைச்சு எல்லாரும் கொடுக்கும் இல்லையா?
ஆமாம், தானம் தருவாங்க, நம்ம சமைச்சு கொடுக்கும். ஆமாம் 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 ஆமாம்.
கோயிலில் வந்து அவங்களுக்கு ஒரு அன்னதானம். அதான்.
தர்மம் தராட்டு நாங்கள் பிச்சை எடுத்து,
நாங்கள் வீட்டுக்கு கூட கொஞ்சம் பிச்சை எடுத்து வருஷத்தில் ஒரு நாள் நல்ல டாப்பாக நடத்திக்குவோம்.
ஆ ஆ நடத்துவோம் இல்லையா?
ஆமாம், மாதத்தில் ஒரு நாள் முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் நைட்டில் ஒரு 7 மணிக்கு
இப்போ என்னென்னா ஆ ஆ
அண்ணா
அன்னதானம் ஆமாம்,
அன்னதானம். அப்போ நம்ம பெரிய ஆளாகிட்டோம், நம்ம தர்மம் எடுக்கக்கூடாதுன்னு இல்லை, நம்ம போவோம்,
அப்படி கிடையாது. நம்மெல்லாம் போய் எடுப்போம், ஒன்றும் இல்லை, தருவோம்.
விருப்பம் உள்ள தரலாம், தரலாம், தராமல் இருக்கலாம், உள்ள ஆள் தரலாம்.
ஆமாம், விருப்பம். ஆமாம், நம்ம தராத ஆளை வருத்தப்பட போகிறதில்ல.
ஆ
இல்லை.
தாரா எல்லாரும் தருவாவ.
ஆ
நம்ம ஒரு ரூபா தந்தாலும் நம்ம அன்பாக வாங்கிட்டு போயிடுவோம்.
அன்பை வாங்கி வாங்கி நம்மளால் முடிஞ்ச ஒரு உழைப்பு போட்டு ஒரு தர்மம் செய்யணும்.
ஆமாம் ஆமாம், அதான் செய்யணும்.
தர்மம் எடுத்து தர்மம் செய்யணும், அதுதான் பெருமை இல்லையா?
ஆமாம், அதான் பெருமை. ஆமாம்,
சரி சரி. என்னென்னா இன்னைக்கு நிறைய ஆட்கள் வந்து அது பண்ண இது பண்ணேன்னு சொல்லிட்டு நிறைய காசுகளை வாங்கி என்னென்னமோ அவங்கங்க தனித்தனியாக பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே அதையே காண முடியல.
அதெல்லாம் எடுத்து அப்படி செய்தால் ஐயாவோட பெரிய பாவம் கிடக்கும்.
ஆமாம், இங்கே ஐயாவுடைய பிள்ளை, அந்த அந்த பாவத்தை சம்பாதிக்க கூடாதுன்னு தான் நம்ம தர்மம் எடுத்து தர்மம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், தர்மம் பண்ணிட்டு
இப்போது தர்மத்தை பற்றி ஒரு ஆள் பேசினார், அவரை இப்போ ஏதோ கைது பண்ணார் தகவல் வந்து தெரியுமா? முன்ஜென்ம பாவம் அது இதுன்னு என்ன பேசினாரா?
அது அது என்ன தேவையில்லாமல் பேசினா அது அப்படி தானே இருக்கும்.
அப்படிதான் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சரி, தேவையில்லாமன்னா இப்போது நம்ம செய்த பாவத்துக்கு வினை உண்டுன்னு சொல்லியிருக்காரு,
ஆ, பாவம் நம்ம பாவம் செய்தால் என்னைக்கும் அனுப்பிச்சு தானே போனோம்.
அனுபவிச்சு ஆகணும்.
ஆமாம்,
அது இப்போ அந்த சொன்னது குற்றமா இல்லையா இருக்குது இப்போ? ஏன்னா இப்போ ஒரு நோயாளி, இப்போ ஒரு நல்ல ஒரு ஆள் இருப்பார், ஒரு தொற்று வியாதி இருக்கும். அந்த வியாதியை ஒரு இன்ஜெக்ஷன் மூலமாக பரப்புனா கூட அந்த பொம்பளையிலேருந்து பிறக்கக்கூடிய குழந்தை வந்து எந்த பாவம் பண்ணியிருக்காது. ஒரு எய்ட்ஸ் நோய் மாதிரி ஒரு நோய் அந்த குழந்தை பிறந்துருது.
பண்ணியிருக்காரு. ஆமாம்,
அது முன்னோர்கள் செய்த தப்புனால அந்த பிள்ளை வருது. அந்த பிள்ளை இருந்த தப்புமே பண்ணலை, அப்படி தானே?
பண்ணல. ஆமாம், பண்ணல.
அதனால அந்த மாதிரி ஒரு கருத்தை தான் அவர் சொன்னார்.
ஆ சரி.
அதை கூட தப்பாக நினச்சி அவரை பிடிச்சி இப்போ கைது பண்ணியிருக்கு.
ஆ
இதெல்லாம் ரொம்ப மோசமான சம்பவங்கள், அப்படி தானே?
எல்லாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் தப்பு தான்.
என்னென்னமோ பெரிய பெரிய தவறெல்லாம் பண்ணிருக்க ஆளுகளெல்லாம் விட்டு வச்சிருக்கு இல்லையா?
விட்டு வச்சிருக்கான். ஆமாம், நிறைய நிறைய தவறு செய்த ஆளெல்லாம் வெளியே தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், வெளியே இருக்கான்.
ஒரு நாள் ஒரு சின்ன தப்பு செய்தால் அவங்க எது அதான் மாதிரி.
ஒரு வார்த்தை, அது ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்கே இந்த மாதிரி இருக்குது நிலைமை.
ஆமாம்,
அதனால் இன்னைக்கு நீதி நியாயம்ன்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ஆமாம்,
ஐயாவுடைய தர்ம யுகம் தான் இன்னியும் வரணும் இல்லையா?
வரணும் வரணும் கண்டிப்பாக.
இல்லை, தர்மயுகம் தான் இது.
ஆமாம் ஆமாம்.
இது இது கலியுகம், இது
தர்மயுகம்,
கலியுகம், இது
கலியுகம்,
கலியுகம்.
கலியுகம். ஆமாம்,
இனி இந்த மாதிரி சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்து எல்லாம் தர்மம் ஆயிரும், எல்லாம்
இனி தர்மயுகம் வரணும்.
ஆயிரம் ஆயிரம்.
சமம் ஆயிரும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
இது கலியுகம், இனி தர்மயுகம்.
தர்மயுகம் வரும்போது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி கலியுகத்தில் சின்ன பிரச்சனைகளெல்லாம் இருக்க தான் செய்யும் இல்லையா?
இருக்குதான். ஆமாம் ஆமாம், கொஞ்சம் கஷ்டம்.
சரி சரி தலைவரே, புதுசாக வண்டிகள் வருது, சுற்றுலா பயணிகள், வெற்றி உண்டாகட்டும் பெரியவரே.
ஆமாம், சரி சரி. ஆ சரி. ஆ.
ஆ போயிட்டு பாருங்க. ஆ ஓகே.
ஓகே.
ஆ.